வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Aries Agro ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ நம்ம இவங்களுடைய பிஸ்னஸ் என்னன்னு பார்க்கும்போது manufacturing of micro nutri nutritions and other customised nutritional products for plant and animals, இதுதான் இவங்களுடைய ப்ராடக்ட்ஸாக இருக்குது. இதில் இவங்க நிறைய ப்ராடக்ட் லிஸ்ட் போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கிறாங்க. Micro nutritions, water soluble N P K, organic and bio product, high density inputs, crop specific, slow release fertilisers, plant protections, aquaculture and animal nutritions, இப்படி ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ நிறைய வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி அறுபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் பை பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து அந்த ஓட்டு போடுறாங்க இல்லையா, ஓட்டு பா ஓட்டு எடுக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வந்திருக்கு. எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் பை சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பர்சன்ட் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு பர்சன்ட் செல் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இப்ப இவங்க வந்து டிவிடெண்ட்லாம் கொடுக்குறாங்களான்னா ஒரு ரூபா அதை ஒட்டி இவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக் சிஸ்டத்தை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. High rate of interest coverage ratio வச்சிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையா இருக்கு. அதே சமயத்துல ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது மாடரேட்டா தான் இருக்கு. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு பாயிண்ட் த்ரீ. அதனால சால்வன்சி பொசிஷனும் நல்லா மெயின்டைன் பண்றாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய வேல்யூஷன் நம்ம பார்க்கும்போது பிஇ பத்து புள்ளி ஏழாவும் பிபி ஒன்று புள்ளி ரெண்டாவும் இருக்கு. அதனால சப்சிக்வெண்டா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது beta score one point four nine இருக்கு. ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது இருக்கிறதுனால ஹை வாலாட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் வந்து point zero five percent குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ஏழு புள்ளி ரெண்டு percent share holders fund increase ஆயிருக்கு. டோட்டல் அசெட் குறையிறதுங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பத்து புள்ளி அறுபத்தி ஏழு இருக்கு. எபிட் மார்ஜின் பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு இருக்கு. இது ஒரு மாடரேட்லி கொஞ்சம் ஹை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கு. அதனால இது ஒரு ஆவரேஜ் இல்லாட்டி கொஞ்சம் பிலோ ஆவரேஜ் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்போ ப்ராஃபிட்டபிலிட்டி நெட் ப்ராஃபிட்டபிலிட்டியாக கன்வெர்ட் ஆகும்போது கொஞ்சம் கம்மியாக ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் பட் அக்ரிகல்ச்சரல் செக்டார்ல இவ்வளவு தூரம் எடுக்கிறாங்கிறதே பெருசு தான். இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினாலு புள்ளி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. இப்போ நமக்கு கிளியர் கட் சேலஞ்ச் நமக்கு தெரிஞ்சு போச்சு. பதினாலு புள்ளி ஒன்பதுக்கு மேல, அதாவது பதினஞ்சுக்கு மேல இவன் எடுத்தான்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப கரண்ட் இயர்ல இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப் குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. So December two thousand twenty four December two thousand twenty three compare பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ இதே காலகட்டத்துக்கு பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு ஏழு கோடி ரூபாய் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கம்மியாயிருச்சு. சரி, இப்போ வந்து நம்மளுடைய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து இந்த ரெவென்யூ எடுக்கணும், இபிஎஸ் பதினஞ்சுக்கு மேலே எடுக்கணும். அதை எடுக்கிறானா இல்லையான்னு பார்ப்போம். இபிஎஸ் வந்து கால்குலேஷன் நம்மளோட எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்த்துருவோம். இப்போ ரெவென்யூ நமக்கு பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர்ல வந்து ஐநூத்தி பத்தொன்பது இருந்தது. இப்போ டிடிஎம் நமக்கு அறுநூத்தி ஆறுன்னு இருக்கு. இப்போ எக்ஸிட் ஆக போறது நெக்ஸ்ட் குவார்டருக்குன்னு வந்துச்சுன்னா எக்ஸிட் ஆக போறது நூத்தி ஆறு. இப்போ இந்த நூத்தி ஆறை நம்ம கழிச்சிட்டா கூட ஐநூறு இருக்கு. ஐநூறு கிட்டக்க அவன் இப்பவே எடுத்துட்டான். இன்னும் பத்தொன்பது கோடி ரூபா இருபது கோடி ரூபா எடுத்தான்னா ப்ரீவியஸ் ரெவென்யூவை கொண்டுருவான். இதே மாதிரியே இவன் நூறு கோடி ரூபா எடுத்தான்னாக்க அறுநூறு அப்படிங்கிற லெவலுக்கு ஓடியாந்துருங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்ப ரெவென்யூ வந்து ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் கொஞ்சம் கூட வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம இபிஎஸ் வந்து நம்ம இதுல எக்ஸல் ஷீட்ல நம்ம வச்சு பார்த்துக்குவோம். அப்பதான் அது நமக்கு கிளியரா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. ஸோ இப்போ இருபத்தி நாலு புள்ளி ஏழுங்கிறது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. எப்பயில இருந்து ரொம்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சப்சிக்வெண்டா மார்ச் குவார்டர்லையும் இவன் நெகட்டிவ் போகாம பாசிட்டிவா கொண்டு வந்தான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சஸ்டெயின் ஆகும். இல்லாட்டி கொஞ்சம் கீழே இறங்கிட்டு மேலே ஏறுற மாதிரியான சூழல் உருவாகும். இப்ப நமக்கு வந்து பார்க்கும்போது இதுல ஒரு பேட்டர்ன் நான் என்ன பார்க்கிறேன், இவன் நெட் ப்ராஃபிட் எடுக்கும்போது பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் எடுக்கும்போது நெட் ப்ராஃபிட்ல இபிஎஸ் எடுக்கலாம். இபிஎஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு மார்ச் மாசமும் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறான். March two thousand twenty four minus four point three, March two thousand twenty three minus seven point two, March two thousand twenty two minus five point five. So இப்போ இந்த மூணு வருஷமும் நம்ம பார்க்கும்போது மார்ச் மாதம் இவன் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுக்குறான். அதே பேட்டர்ன் இப்போ ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போவும் நெகட்டிவ் ரிசல்ட் வரும். இந்த நெகட்டிவ் ரிசல்ட்டுங்கிறது நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கணும். அதாவது மைனஸ் ஃபோ ஃபோர் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிறத தாண்டி போயிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே மைனஸ் டூ, மைனஸ் ஒன் இல்லாட்டி ப்ளஸ் ஃப்ராக்ஷனில் கூட இருந்துட்டு போட்டோம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து அப்படியே சஸ்டெயின் ஆகும். இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கும். இப்போ நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டர்ல சாரி நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து ப்ரீவியஸ் இபிஎஸ் பதினாலு புள்ளி ஒம்பது, அதை பதினஞ்சுன்னு வச்சுக்கோம், பதினஞ்சுக்கு மேலே எடுக்கிறானா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். அதை நம்ம செக் பண்ணும்போது நமக்கு வந்து இது வருது. இப்போ மார்ச்ல நெகட்டிவா இவன் ரிசல்ட் எடுக்கும்போது ப்ரீவியஸ் டயத்துல மார்க்கெட்ல என்ன இம்பாக்ட் ஆயிருக்கு, இது ரெண்டுத்தையும் நம்ம அசஸ் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை பத்தின இதுல வந்து நம்ம எந்த நல்ல முடிவு எடுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம எஃப்ஐஎஸ் இது எம்எஃப் வந்து எந்த இதுல வந்து எந்த ஃபோக்கஸும் பண்ணல போல இருக்கு, பிளாங்கா இருக்கு. எஃப்ஐஎஸ் மாத்திரம்தான் வித்து வாங்கி வித்து வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த தடவை பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க டிசம்பருக்கு. மார்ச் மாசத்துக்கு என்ன பண்றாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸ் எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி பதினாறு, ஃபேர் பிரைஸ் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி அறுபத்தி நாலு. அப்ப ஃபேர் பிரைஸ்க்கும் கரண்ட் பிரைஸ்க்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஆறு. இது நமக்கு அட்வான்டேஜ் ஆயிருக்கு. இப்ப நமக்கு வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கு, அதோடைய ஆவரேஜ் ஒன்பது புள்ளி ஏழு. இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி நாலு புள்ளி ஏழு இருக்கு, அதோடைய ஆவரேஜ் ஆறு. இப்ப நமக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆறுல இருந்து ஒன்பது அப்படிங்கறத நம்ம வந்து கிளியரா நம்ம பார்த்துடலாம். ஆனா இவனுடைய பிஹேவியர் மார்ச் மாசம் ஃபுல்லா நெகட்டிவ் ரிசல்ட்டா எடுக்கிறாங்கிறது தான் பாசிட்டிவ் ஹிஸ்டரி மூணு வருஷத்துக்கு நமக்கு சொல்லுது. அப்படி நெகட்டிவ் ஹிஸ்டரியா எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து அவன் எடுத்திருக்கிறதுலே பார்த்தோம்னா ஏழு புள்ளி ரெண்டு, இந்த மூணு மார்ச்ல மூணு இயர்ல ஏழு புள்ளி ரெண்டு தான் இருக்கிறதுலே ஹையா எடுத்திருக்கிறான். நம்ம இந்த தடவை என்ன பண்றோம், இந்த ஒன்பதுமே இவன் நெகட்டிவா போகுதுன்னு வச்சுக்குவோம், மைனஸ் ஒன்பதுன்னு போடுறோம்னு வச்சுக்குவோமே. அப்படி மைனஸ் ஒன்பதுன்னு போட்டாலே ஆட்டோமேட்டிக்கா இருபது இபிஎஸ் குமுலேட்டிவ் இபிஎஸ் இருபதுன்னு வந்துருது. அப்ப இருபதுன்னு வந்தாலே போன தடவை ஆனுவலைஸ் ஆனுவலைஸ்டா எடுத்த பதினாலு புள்ளி ஒன்பதுங்கிறத காட்டிலும் அஞ்சு ரூபா கூட தான் இருக்கு. அப்ப இது அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவன் இதுக்கு கீழே இறங்கிடக்கூடாது, அதாவது பதினஞ்சு இருபதுன்னு இறங்கிடக்கூடாது. அப்படி இறங்கினான்னா மொத்தமா கீழே பெரிய கரெக்ஷன் வரும். இந்த லெவலோடய நிப்பாட்டிக்கிட்டான் ஏழு அப்படிங்கிறதோடய நிப்பாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா கூட ஓரளவு கொஞ்சமா வித்தின் the ரேஞ்சுக்குள்ளேயே கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது ஆறு ரூபா ஆறுல இருந்து ஒன்பது ரூபா இருக்கு. ஆனா அவனுடைய பேட்டர்ன் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிறான்.
அதனால இதை வந்து நம்ம பொறுமையாக அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு, பாசிட்டிவா நெகட்டிவான்னு வந்ததுக்கு பிறகு நம்ம பொறுமையான டெசிஷன் எடுத்துக்கிறது நல்லது தான். இப்போ எனிவே நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வந்து வந்தான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி இருபதுலேருந்து எழுநூற்றி அறுபது அப்படிங்கிறது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். அதே சமயத்தில் பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே இருக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க எப்போ இரநூத்தி எழுபத்தி மூணுக்கு கீழே வந்துட்டாலே அந்த பெரிஷ் ட்ரெண்டோடைய பார்டருக்குள்ளே வந்துட்டான். இரநூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு கீழே சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா இவன் இரநூத்தி ஏழு நூத்தி எழுபத்தி ஆறோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே பார்க்கலாம். நம்ம வந்து எடுத்திருக்கிறோம் இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நான் கீழே எஸ் ஃபோர்லேருந்து மேலே பிரேக் பாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம எடுத்திருக்கிறோம். முதல்ல இதை ஓவர்வியூ பார்த்துடலாம். எஸ் ஃபோர் நூற்றி பத்தொம்போதுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி ஏழுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தொம்போது, எஸ் டூ முந்நூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி ஒன்று, எஸ் ஒன் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு, பிரேக் பாயிண்ட் அறுநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி நாலு. இது வரைக்கும் நம்ம ப்ரைஸ் ரேஞ்சை இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், ஒரு ஒரு ஸ்டெப் அப் மேலே போகிறான் ஒரு வருஷத்துக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இங்கே வந்துட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தானே ஆரம்பிக்கிறான் பிரேக்கு. ஃபர்ஸ்ட் எஸ் ஃபோர் வந்துட்டான். எஸ் ஃபோர் எஸ் ஃபோருக்கு கீழே படுத்து கிடந்தவன் எஸ் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்துட்டான். திருப்பி அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து எஸ் த்ரீ வரைக்கும் போயிட்டு திருப்பி எஸ் ஃபோர்ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரும்போது இவன் வந்து எஸ் டூ வரைக்கும் போயிருக்கான். அடுத்த ஒரு ஸ்டெப்பை மேலே போய் இருக்கிறான். இதே தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் அந்த ரேஞ்சை உடைக்கல. அந்த ரேஞ்சு ஒரு முதல்ல பாட்டம் லைனை தொடுறான், அப்புறமா டாப் லைனை தொட்டுட்டு திருப்பி இந்த ஏரியாக்குள்ள கரெக்ஷன் எடுக்கிறான். இங்கேயும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து ஒரு ஒரு ஸ்டெப் அப் ஒரு வருஷத்துக்கு போறான். அதே பேட்டர்ன்ல இப்பவும் ஒரு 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 ஸ்டெப் அப் மேலே போறான் அப்படின்னு சொன்னா எஸ் டூல இருந்து முதல்ல வந்து எஸ் டூ எஸ் ஒன்னோடைய பாட்டம் லைன் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு ஒரு சின்ன கரெக்ஷனை போட்டு அதுக்கப்புறம் இவன் வந்து அந்த டாப் வேல்யூவோ அல்ல அந்த ஆமாம் டாப் வேல்யூ அந்த ரேஞ்சை வந்து ஃபில் பண்றான். இதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ நடக்குதான்னு பார்க்கணும். இது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் என்ன அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து மார்ச் மாசம் மார்ச் மாசம் ஃபுல்லாவே அவன் கம்மியா எடுத்துட்டு இருந்திருக்கிறான். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். மார்ச்சோடைய ரிசல்ட் நமக்கு வந்து மார்ச் வரும்போதே கீழே இறங்கியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. மார்ச்சோடைய ரிசல்ட் ஏப்ரல் முடிஞ்சு மே மாசத்தை ஒட்டி வரும்போது அப்படியே கீழே சப்போர்ட் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ அந்த இடத்துல அவன் மார்க்கெட்டை இறக்கி இம்பாக்ட் கொடுத்துட்டாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிப்ரவரியை கீழே இறக்கினவன் ஏப்ரல் முடிஞ்சு மே மாதம், ஏப்ரலில் கொஞ்சம் ஏறினவே மே மாதம் இந்த இடத்துல பார்த்தோம்னா மே மாதம் எகைன் திருப்பி அதே அளவு கரெக்ட் ஆயிட்டு, ஏன்னா ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவாக வருங்கிறதுனால அப்படியே மேலே ஏறுறான். ஸோ இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கும் நமக்கு இது மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதே மாதிரியே அந்த ரிசல்ட் வரும்போது நெகட்டிவாக வரும்போது அப்படியே கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் குவார்டர் ஜூனுக்கு இவன் மேலே ஏறி நிற்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், பார்க்க முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஜூனை காட்டிலும் இந்த இடத்துல ஜனவரி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படிதான் இருக்கிறான். இங்கேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆமா ஜனவரி கிட்டக்க தான், டிசம்பர் ஜனவரியில தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஜூன் மாசம் ஏறல, டிசம்பர் ஜனவரிக்கு தான் ஏறி நிற்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அதே மாதிரி இவன் இந்த தடவை எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண போறான் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருது, எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண போறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.